ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாக கல்யாண ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் பொண்ணு அழைக்கிற நாள் வந்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கதிர் வந்து தூங்க வரும்போது ராஜி வந்து சொல்கிறாங்க, நகை காணாமல் போன விஷயத்தை பற்றி வீட்டில் வந்து சொல்லிடலாமான்னு கேட்கும்போது கதிர் வந்து சொல்கிறாங்க, சரி இப்போ சொல்லலாமா இல்லை காலையில் சொல்லலாமா? ஏன்னா சந்தோஷமாக வந்து கல்யாணம் நடக்க போகுது, இப்போ போய் இந்த விஷயத்த சொன்னால் நல்லா இருக்கும்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்காக நீங்கள் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கல அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோ பாரு, பக்கத்து தெருவில் ஏதாவது நகை காணாமல் போய் நீ எடுத்தியா அப்படின்னு எங்கள் அப்பா வந்து என்கிட்ட கேட்குற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, புரியுதா? எங்கள் அப்பா என்னை திட்டுறது வந்து எதுவுமே புதுசு கிடையாது. அவர் எதுக்குமே என்னை திட்டலன்னா தான் ஆச்சரியம். மற்றபடி அவர் எனக்கு திட்டுறதெல்லாம் எனக்கு எப்போவோ பழகி போன ஒரு விஷயந்தான். கொஞ்சம் நினச்சி பாரு, விருப்பமே இல்லாமல் நடந்த கல்யாணமாக இருந்தாலுமே இப்போ உன் கூட எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு, உன்னை ஏற்றுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ பார்த்து இந்த விஷயத்த போய் நீ வீட்டில் சொன்னேன்னா எவ்வளோ பெரிய பூகம்பமே இங்கே வந்து வெடிக்கும். கல்யாண வீடு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அது அப்படியே தலைகீழாக மாறிடும். இதெல்லாம் தேவையா? நான் சொல்கிறேன்ல, நீ எனக்காக நீ எதுவுமே யோசிக்காத, பேசாமல் இருந்தன்னா அதுவே போதும், பேசாமல் தூங்கு அப்படின்ற மாதிரி ராஜியை வந்து தூங்க சொல்லிட்டு கதிருமே வந்து தூங்கிடுறாரு. காலையிலலாம் கல்யாண வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து கல்யாண வீட்டுக்கு வெளியில வந்து பாண்டியன் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ தெரிஞ்சவங்களாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன தடபுடலா எல்லா ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டது தான் தாமசம். உடனே பாண்டியன் வந்து சத்தம் சத்தமா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேட்கணும் இல்லையா, அவங்க அப்பதான் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா இவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பின்ன என்னென்ன நினைச்சிங்க, இந்த ஊர்ல வந்து யாருமே நடத்தாத ஒரு கல்யாணமா என் பையன் கல்யாணம் நடக்க போகுது. பொண்ணு யாரு தெரியும்ல, அப்படியே பேருக்கு தகுந்த மாதிரி தங்கமா ஜொலிக்கும் பாத்துக்கோங்க. என் பையனுக்கு பொண்ணே கிடைக்காது, கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டுலாம் சில பேர் வயிற்றுச்சல் பிடிச்சவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வயிறெல்லாம் இப்பதானே வந்து எரிய போகுது. ஏன்னா பொண்ணு அப்படியே தக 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 தகன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பம் கிடைக்கணுமே. பொண்ணு நல்லா இருந்தா மட்டும் போதுமா, குடும்பம் நல்ல குடும்பமா அமைய வேண்டாமா? சொக்க தங்கமான குடும்பம் வந்து அமைஞ்சிருக்குன்னு, அப்படி ஒரு குடும்பம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதே மாதிரி சமையல்காரரை பத்தி பேசுறாங்க, மேலதாளத்துக்கு எங்க பேசிருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. பாட்டு கச்சேரி தான் வைக்க முடியாம போயிடுச்சு, ஏன்னா பத்து நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டோமா, பாட்டு கச்சேரிக்காரங்களை வந்து பிடிக்க முடியல, இல்லைன்னா அதையும் வந்து அமர்க்களப்படுத்திருப்பேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கல்யாணம் இந்த ஊர்லயே நடந்திருக்காது, அப்படி ஒரு ஏற்பாடை பண்ணிருக்கேன் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு எண்பது பவுன் நகை போடுறாங்க, நாங்க நகைலாம் வேணான்னு தான் சொன்னோம், ஆனா அவங்களாவே எண்பது பவுன் போடுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் பாண்டியன், அது எல்லாமே கவரிங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல.
இது எல்லாத்தையும் உள்ள இருந்து கேட்டுட்டு இருக்காங்க முத்துவேலு, சக்திவேலு, அந்த குமரவேல்லாம். உடனே இந்த குமரவேல் வந்து எகிற ஆரம்பிச்சிடுறாரு. பாத்தீங்களா பெரியப்பா, இதெல்லாம் தேவையா? இதுக்கு தான் நான் வந்து சொன்னேன் அந்த பசங்களை வந்து ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குல்ல. இப்போ மட்டும் நீங்க ஊன்னு சொல்லுங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்றேன். நம்ம வீட்டு கல்யாணத்தை கெடுத்துட்டு இப்போ இவங்க மட்டும் கல்யாணம் நடத்துவாங்களா அப்படின்ற மாதிரி குமரவேல் சொல்றாங்க. உடனே வந்து அவர் முத்துவேல் சொல்றாரு, நம்ம வீட்டு பொண்ணு ஒழுங்கா இருந்திருந்தா எதுக்கு அவங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ண போறாங்க? உன் தங்கச்சி ஒழுங்கா இல்லடா, அதுக்கு யார் என்னடா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டு கல்யாணம் நின்று போச்சுல்ல, அவங்க வீட்டு கல்யாணம் நடக்கக்கூடாது, நீங்க சரின்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி குமார் வந்து சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு முத்துவேல் வந்து சொல்லிடுறாங்க. பாட்டியும் திட்டுறாங்க. பாட்டி, வடிவு, மாரி எல்லாருமே திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அமைதியா இரு, இதுக்கு மேலே ஒரு சிறப்பான கல்யாணம் நம்ம வீட்லயே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து முத்துவேல் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம ஏதாவது பண்ண போய் பதிலுக்கு அவங்க உடனே போலீஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து தேவையா இதெல்லாம், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அமைதியா இரு அப்படின்ற மாதிரி வந்து முத்துவேல் சொல்லிடுறாரு. இங்கே இந்த மாதிரியெல்லாம் அலப்பற போயிட்டு இருக்குன்னா அங்கே தங்கமயில் வீட்டில் என்ன தெரியுங்களா நடக்குது? அவங்களால பணமே வந்து புரட்ட முடியல. கல்யாண செலவில் பாதி செலவை ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு பாக்யம் வந்து சொல்லிடுறாங்க இல்லையா? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயில் அப்பா எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு வராங்க. ஆனால் அவங்களால வந்து பணத்தையே வந்து புரட்டவே முடியல. இன்னைக்காவது பணம் கிடைச்சதா அப்படின்றாங்க. எங்கேயோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்ட்டையும் கேட்டுட்டேன். தெரியாதவங்க என்னன்னா ஒரு மாதம் ஆகுன்றாங்க. தெரிஞ்சவங்க வந்து கேட்டாலே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னதாங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லா செலவையும் அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க, அப்படியே வந்து விட்டுருக்கலாம். இப்போ நம்ம வந்து தேவையில்லாமல் வாயை கொடுத்துட்டு இப்போ பிரச்சனையில் மாட்டிட்டோம் அப்படின்னதும் உடனே வந்து பாக்யம் வந்து திட்டுறாங்க. என்ன பேசுறீங்க நீங்கள்? வெறும் கையோட என் பொண்ணு அங்கே போயிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கவா? என்ன இப்படி பண்ணிருக்கீங்க நீங்கள்? ஏன் நான் வேணா இப்போ பாருங்க, உள்ளே வந்து ரெண்டு பிள்ளைங்களும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கு, நான் வேணா கூப்பிட்டு சொல்லவா? உங்க அப்பானால இந்த கல்யாணத்துக்கு பணத்தை புரட்ட முடியல, கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா அந்த பிள்ளைங்க முகமே வாடி போயிடாதா? கஷ்டப்பட்டு வந்து பிள்ளைங்களை வளர்த்துட்டோம், இப்போ அதுக்கு ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு, அப்போ அவளோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாக்கியத்துக்கு ஒரு யோசனை வருது. இவருக்கு தெ- இவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து யாரோ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்காக இவங்க கிட்ட பணம் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அது வந்து அவங்க ஏதோ ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பணம் இப்போ இவர் கையில தான் இருக்கு, தங்கமயிலோட அப்பா கையில. அந்த பணத்தை எடுத்து கல்யாணத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து சொல்றாங்க. அதுக்கு மயிலோட அப்பா வந்து வேண்டாம் வேண்டாம், உடனே அடுத்த வாரம் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்ல, நம்ம எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, முதல்ல இந்த கல்யாணத்தை வந்து முடிச்சிடுவோம், நீங்கள் தான் வேற யார் யார்கிட்டயோ பணம் கேட்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா, அடுத்த வாரம் அந்த பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம், இப்போ கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியுமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அது தப்பில்லையா பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை பாருங்க, அந்த பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துடலாம், பேசாம நீங்க இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இப்போ இங்க பாண்டியன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணு அழைச்சிட்டு வர்றதுக்கு எல்லாம் கிளம்பிட்டாங்க. யாருன்னு சொல்லிட்டு குழலி, குழலி வீட்டுக்காரரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா, ராஜி, கதிரு, பழனி, இவங்க ஆறு பேரும் வந்து பொண்ணழைக்கு வந்து போறாங்க.
அவ மற்றவங்கெல்லாம் வந்து மாப்பிள்ளையை கூட்டிட்டு மண்டபத்துக்கு போகலான்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை ரெடி பண்ணுறதுக்கு பியூட்டி பார்லர்லேருந்தும் ஆள் வந்தாச்சு. பொண்ணு இன்னும் காணோம் அப்படின்ற மாதிரி வந்து பியூட்டி பார்லர்லேருந்து வந்தவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார அங்கே வந்து கரெக்டாக வந்து இவங்க இங்கேருந்து கிளம்பிட்டாங்கன்ற ஃபோன் கூட அங்கே வந்துடுது. பாக்யா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்களா, வந்துடுவாங்க இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில், ஸ்வீட்டுக்காரெல்லாம் எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கடன் கொடுத்தவங்க வாசலுக்கே வந்துடுறாங்க. யோ மாணிக்கம் வெளியில வா அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன என்னென்ன வாங்கின உள்ளே வாங்கின அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டில் கல்யாண சாப்பாடு சாப்பிட வரல, ஏ எங்ககிட்ட கடன் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு மாதம் தான் வட்டி கட்டினேன், அதுக்கப்புறம் வட்டி காசே வரவே இல்லை. இப்போ பொண்ணுக்கு மட்டும் எண்பது பவுன் போட்டு கல்யாணம் பண்ணுறேன், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க தான் உனக்கு வந்து பணம் இல்லாமல் போயிடுச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெருவில் நின்றுட்டு கத்துறாங்க. உடனே அண்ணன் அண்ணன் அப்படியெல்லாம் இல்லைண்ணே, நீங்கள் உள்ளே வாங்கின கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்தில் உங்கள் பணத்தை வந்து கொடுத்துட்றோம், இப்போ எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்ன இருந்தாலும் பணத்தை எங்கேருந்து வாங்காமல் நாங்கள் கிளம்ப மாட்டோம், இப்போ எங்களுக்கு பணம் கொடுக்காம எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணுறோன்னு பார்த்துட்றோம் அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வந்து தங்கமயில் இதெல்லாம் கேட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ போச்சு, இதுக்கு மேலே இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வரப்போகிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகச்சு நிற்கிறாங்க தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும். அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன ஆக போகுது, அவங்கள சமாளித்து அனுப்பிச்சிடுறாங்களா இல்லை வந்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.